Jacob fatu இன்னைக்கு ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் பேசுனதை பார்க்கலாம். ஆல் வேர்ல்ட் யூனிவர்ஸ், நீங்கள் எல்லாருமே எதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, எதை பற்றி நினச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ நடந்து முடிஞ்ச மணி இந்த பேங்கில் சோலோ சிகாவுக்கு ஹெல்ப் பண்ணாமல் ஏன் அவனை அட்டாக் பண்ணேன்னு. சோலோ உண்மையிலேயே ஒரு நாகரீகம் இல்லாத ஒருத்தன். ஏன் முன்னாடி பல விதத்தில் நல்லா தான் பேசிட்டு பின்னாடி முதுகில் குத்துறவன். அவன் பேசுகிறத நான் கேட்டேன். நான் என்னமோ அவனுக்கு எடுபுடி மாதிரியும் எனக்கு என்னமோ அறிவே இல்லாத மாதிரியும் நான் ஒரு ஸ்டூப்பிட் மாதிரியும் பேசிகிட்டு இருக்கிறான். நான் பாரு சோலோ, என்கிட்ட ஒரு சாம்பியன்ஷிப் இருக்குது, நான் டைட்டில் ரைனிங்கை நல்லாவே கொண்டு போகிறேன். அதுக்கு உன் ஹெல்ப்போ அல்லது அந்த ஜேசி மேட்ரோட ஹெல்ப்போ எனக்கு தேவை இல்லை. நான் வந்து ஜானரியாக கொண்டு போயிடுவேன். நம்ம ஃபேமிலிக்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு சாம்பியனாக நான் இப்போ இருக்கிறேன். உங்களுடைய ஹெல்ப்பு எனக்கு தேவை கிடையாது. இதுக்கப்புறமா நீ என் ஸ்டோரியில் வராத, நான் உன் ஸ்டோரியில் வரமாட்டேன். நமக்குள்ளே இருக்கிற டீலிங் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி Jacob fatu பேசுகிறாரு. பட் நான் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த நம்ம சோலோ சிக்கவா ராமாரி ராமாரி அப்படி ஒரு மாதிரி மாதிரி கத்துறாங்க. அதுக்கு அர்த்தம் என்னென்னு தெரில. Jacob, நீ மணி இந்த பேங்கில் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. நீ அதை தெரியாமல் பண்ணியா தெரிஞ்சு பண்ணியான்னு தெரில. பட் நான் தப்பு பண்ணிட்டேன். நீ இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலை. உன்னை இந்த கம்பெனிக்கு கொண்டு வந்ததே நான், உன்னை இந்த அளவுக்கு வளர விட்டது நான். I love you solo அப்படின்னு சொல்லிட்டு என் பின்னாடி புறத்த அலைஞ்ச நீ இப்போ ஐ ஹேட் யூன்னு சொன்னது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குடா. உன்கிட்ட ஒரு டைட்டில் இருக்குது, நான் நினச்சா அதை சேலஞ்ச் பண்ணுவேன், புடுங்குவேன், என்ன வேணால் பண்ணுவேன். ஆனால் எனக்கு உன்னை பழி வாங்கணும் என்ன அப்படி இல்லைடா. நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, நீ மரியாதையாக என் கூட வந்து மீண்டும் சேர்ந்துடு. என்கிட்ட சேர்ந்ததுக்கப்புறமா நீ வந்து சாம்பியன்ஷிப்பை ரைனிங் ரன் நல்லா கொண்டு போறியோ, இல்லாட்டா என்ன வேணால் பண்ணுறியோ, சிங்கிள் டைட்டிலுக்காக மோதுறியோ, அல்லது இந்த டைட்டிலை வச்சுக்கிட்டு என்ன வேணால் பண்ணுறீங்க, அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு தேவை ஒன்றே ஒன்று தான், நாலு எழுத்து வார்த்தை, I love you solo. நீ எப்போவுமே என் பின்னாடி I love you Solo, I love you Solo, I love you Solo அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு தனியாக போகணும்னு நினச்சேன்னா கண்டிப்பாக நான் வந்து பழி வாங்கியே தீருவேன். ஸோ கூடிய சீக்கிரம் என்கிட்ட வந்து I love you சோலோன்னு சொல்லு, இல்லாட்டா மறக்க முடியாத தண்டனைகளை நான் தருவேன்.